Welcome to my channel. இந்த வீடியோவில் விடுகதை பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிக்கும் என்று நான் நம்புகிறேன். வீடியோவை முழுசாக பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வாங்க விடுகதைக்குள்ளே போவோம். ஒரு ஊரில் ஒருவனுக்கு நான்கு மகன்கள் உள்ளனர். ஒவ்வொரு மகனுக்கும் ஒரு தங்கை இருக்கின்றாள். அப்படியானால் அவனுக்கு மிக குறைவாக எத்தனை குழந்தைகள் இருக்க முடியும்? இதற்கான விடை மொத்தம் ஐந்து குழந்தைகள். முதல் நான்கு மகன்கள், ஐந்தாவது மகள். அவள் நால்வருக்கும் தங்கை ஆகிறாள். தெற்கு வடக்காக கட்டப்பட்ட ஆறடி உயரம் உள்ள சுவரின் மீது ஒரு சேவல் அமர்ந்து உள்ளது. அதன் தலை கிழக்கு நோக்கியும் பின் பகுதி மேற்கு நோக்கியும் உள்ளது. அது இடும் முட்டை எந்த பக்கம் விழும்? இதற்கான விடை சேவல் முட்டை இடாது. ஒருவருக்கு எத்தனை சகோதரர்கள் உள்ளனர்? அத்தனை சகோதரிகள் உள்ளனர். ஆனால் அதே குடும்பத்தில் ஒரு சகோதரிக்கு எத்தனை சகோதரர்கள் உள்ளனர்? அதில் பாதி எண்ணிக்கையில்தான் சகோதரிகள் உள்ளனர். அப்படியானால் அவர்களின் சகோதரர்கள் எத்தனை பேர்? சகோதரிகள் எத்தனை பேர்? இதற்கான விடை மொத்தம் ஏழு பேர். நான்கு சகோதரர்கள், மூன்று சகோதரிகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மிக்க நன்றி.